சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை நீங்கள் கொஞ்ச நேரம் தியானிக்கணும். வேதத்தை வந்து சும்மா படித்தா போதாது, ஆழமாக தியானிக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ அவன் பாக்கியவான், எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். அப்போ இந்த பாக்கியவான் என்ற பட்டியலில் நான் இருக்கிறேனா? என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? என் ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதா? ஆவியில் கபடம் இல்லாமல் இருந்தால் நீ பாக்கியவான், பாக்கியவதி. எந்த மனிதனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் காண்கிற தரிசனம் உறுதியாய் இருக்கும். அவன் சொல்கிற தீர்க்க தரிசனங்கள் உறுதியாய் இருக்கும். ஆவியில் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சாத்தான் ஒருத்தனை பிடிக்கும் பொழுது முதல்ல அவன் ஆவியை அதை பிடிப்பான். அவன் ஆவியை பிடிப்பான். அப்பதான் நான் பிசாசு பிடிச்சவன் என்ன சொல்வான், எனக்கு ஏதோ ஒன்று நடக்குதுன்னுவான். ரெண்டாவது அவன் ஆத்மாவை பிடிப்பான், சரீரத்தை பிடிப்பான், பாட் பாட்டாக வருவான். அதுக்கப்புறம் மொத்தம் காலி. எவ் அதனால் இந்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறதோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். இந்த காலை வேளையில நம்மை நம்மை ஆராய்ந்து பார்த்து கேட்போம், ஆண்டவரே நான் பாக்கியவானா, பாக்கியவானா, நான் தகுதி உள்ளவனா என்று நாம் யோசிக்க வேண்டும். மூணாம் வசனத்தை பாருங்க. நாம் அடக்கி வைத்த மட்டும் என் கதறினாலே என் எலும்புகள் உதறி போயிற்று. டாக்டர் என்ன சொல்வார்? ஆர்த்தோ டாக்டர் என்ன சொல்வார் தெரியுமா? எலும்பு தேய்மானம் ஆயிற்றுன்னுவார். அவர் தேய்மானம் ஆயிற்றுன்றாரு, இங்கே உலர்ந்து போயிட்டு. ரெண்டும் ஒன்று தான். எலும்புகளை பலப்படுத்துவதற்கு கர்த்தருடைய வார்த்தை அதிகம் தேவை. நாலாம் வசனத்தை பாருங்க, ரொம்ப அருமையாக அந்த வசனத்தை எடுத்துட்டு போறாரு. என்ன சொல்றாரு? இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாய் இராததினால் என் சாரம் உஷ்ணமாய் இருக்கிறது. அந்த வசனத்தை அடுத்த வசனத்தை பார்க்கும்போது, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுகிறேன் என்றேன். தேவரீர் என் பாவதோஷத்தை மன்னித்தீர். நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணு சொல்லுகிறது, தான் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்த எவனும் தன் பாவத்தை முழுமையாக அறிக்கையிட வேண்டும். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நீ செய்த தவறுகளை எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக அறிக்கையிட்டு உன்னுடைய பாவ கடன் தீர்க்கப்பட வேண்டும். You have to close your sin account. மொத்த கடனை அடைக்கிடணும். அதில் வந்து இதெல்லாம் பெரிய பாவமா, இதெல்லாம் பாவமா, இப்படி பேசுறது தான் பிசாசுடைய தூண்டுதல். இதெல்லாம் போய் அறிக்கை பண்ணலாமா, இதெல்லாம் சிம்பிள். அது பாவத்தில் பல வகையை காட்டி கொடுப்பான். இதெல்லாம் ஆர்டினரி சின்ஸ், இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி சின்ஸ். பாவம் பாவம் தான். பழத்தை வாயில வச்சாலே பாவம் தான், கையை கத்தியை தூக்கி கொலை பண்ணாலும் பாவம். அவர் ஆண்டவருடைய கரம் இதற்காக சகாயம் கிடைக்கும்படி காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். பக்தி உள்ளவன் தான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்வான். மிகுந்த ஜலப்பிரவாகம் அது உன்னை அணுகாது. கர்த்தருடைய கரம் நம்மை பாதுகாக்குது.
அவர் பார் மறைவிடங்களில் இருந்து என்னை நோக்கி என் இக்கட்டுக்கு விலக்கி காத்து. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் காப்பாற்றி கொண்டு வருகிறார். அதில் வசனத்தை முடிக்கும் போது சொல்றாரு, ரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுத்த பாடல்களை நம்மை நம்மை ஆராய்ந்து பார்த்து கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு நாவு எது கொடுத்திருக்கிறார்? கர்த்தரை துதிக்க. நம் வாய் எதற்கை கொடுத்திருக்கிறார்? கர்த்தரை புகழ. கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்வதற்காக. கர்த்தரை காலத்திலும் துதிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என்னுடைய வாயில் இருக்கும் என்று கர்த்தர் ரொம்ப அழகா பேசுறாரு. இந்த இடத்துல சொல்லும்போது கர்த்தர் எப்படி ஒரு மனுஷனோட எடைப்படுகிறார் பாருங்க. நான் உனக்கு போதித்து, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் உனக்கு என்ன பண்றாரு? காட்டுகிறார், காட்டுகிறார். இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதை முடிக்கும் போது எப்படி சொன்னார்? உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி கர்த்தர் தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். கர்த்தர் பாருங்க ரொம்ப அழகா சொல்றாரு, நான் உனக்கு போதித்து உனக்கு அறிவுரைகளை சொல்லி உனக்கு ஆலோசனைகளை கொடுத்து எப்படியா வழிகளை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து. பரலோக சிங்காசனத்தில் இருக்கிற கர்த்தர் உலகம் முழுவதும் உள்ள அத்தனை மக்கள் மீதும் கரிசனை உடையவராய் இருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. அங்கே இருந்து உன் அவருடைய கண் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறது. நம்ம கண் இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்கள தான் பார்க்க முடியும். ஆனா கர்த்தருடைய கண் சிங்காசனத்தில் இருந்து பெரியார் நகர்ல போறவனையும் பார்ப்பாரு, கலிபோர்னியால போயிட்டு இருக்கிறவனையும் பார்க்கிறாரு, எல்லா இடத்திலையும் சந்து பந்தில் அத்தனை பேரையும் பார்க்கிறார். ஏ கர்த்தருடைய கண்கள் உலவி கொண்டிருக்கிறது. வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய. இப்போ நம்ம வாய் எப்படிப்பட்டதா இருக்கு பாருங்க. நம்முடைய நாவு அடக்கம் இருக்க வேண்டும். உலகத்தில் பிறக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு. பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. அத்தனை பேருக்கும் பிரச்சனை உண்டு. ஆனால் நம்ம இருக்கிறதும் நிர்மூலமாகாத சு கிருபை, அவருடைய சுத்த கிருபை. ஆண்டவர் ரொம்ப அழகாக பேசுகிறாரு பாருங்க. எல்லா துன்மார் அநேக வேதனைகள் உண்டு. ஆனால் கர்த்தரை நம்புகிறவனோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நாம் நிர்மூலமாகாதிருப்பதனுடைய சுத்த கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாம் ஆண்டவருடைய கிருபையினால ஒரு நாள் கூட கடந்து போக முடியாது, ஒரு நிமிஷம் கூட கடந்து போக முடியாது. கடைசியாக அடுத்த வசனம் பாருங்க, ரொம்ப அழகாக முடிக்கிறாரு. நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை எப்படி வழி நடத்தினார் என்று அதிகாலையிலே நாம் ஜெபிக்கிறோம். துவக்க ஆரம்ப ஜெபத்தை அதிகாலையிலே செய்கிறோம். ஆனால் அதுக்கு பிறகு அதை முடிக்கும் தருவாயில் இரவு நேரத்தில் இன்று என்னை காத்தீரே, போக்கையும் வரத்தையும் என்னை காத்தீரே, ஆபத்து எனக்கு நேரிடாதபடி என்னை துணை நின்றீரே, எனக்கு இந்தந்த நன்மைகளை செய்தீரே. கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளையும் அவருக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் அவரை துதித்து கொண்டே இருக்கிறோம். அது ஒரு பேரான்பமாக இருக்கிறது. இந்த சங்கீதத்துக்கு ஆண்டவர் நன்றியோடு சோத்திரிப்போம். சோத்திரம், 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 சோத்திரம்.